கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உயர் ராணுவ அதிகாரிகளுக்கு அவ்வப்போது உளவியல் பயிற்சி அளிப்பார்கள். அந்த பயிற்சியிலே முக்கியமாக ஒன்று சொல்லப்படுகிறது. நீங்கள் எதை செய்தாலும் குற்றம் சாட்டுகிறவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்களே என்பதற்காக ஒன்றை செய்யவோ செய்யாமல் இருக்கவோ செய்யாதீர்கள். உங்களுக்கு வரும் கட்டளைக்கு எதிர்த்து பேசாமல் கீழ்ப்படியவும், உங்களுக்கு தெரிந்த ஞானத்தோடும் தேசப்பற்றோடும் சரியாக கட்டளையிடவும் கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் முக்கியம். உங்களுக்கு மேலிருந்து வரும் கட்டளை ஞானமானதா இல்லையா என்று பரிசோதித்து பார்க்க உங்களுக்கு உத்தரவில்லை. நீங்கள் இடும் கட்டளைக்கு எதிர்த்து பேச உங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு அனுமதி இல்லை. அப்படியானால் கட்டளையிடும் முன்பதாக உங்களால் முடிந்த மட்டும் யோசித்து தெளிவான கட்டளையை, செயல்படுத்தத்தக்க கட்டளையை, தேசத்திற்கு நன்மை உண்டாகும் கட்டளையை இடுங்கள். அதை போற்றுபவர்கள் தூசிப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி கற்பிப்பார்கள். எந்த நிலையிலும் நீங்கள் முன்வைத்த காலை பின் வையாதீர்கள். தேசத்திற்காக ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளை வந்தால் அதை செய்து முடியுங்கள். பின் திரும்பி அதிலே இருந்து வாபஸ் ஆகாதீர்கள். கட்டளைகளை செயல்படுத்தும் போது இடர்பாடுகள் வரலாம். இடர்பாடுகள் இருக்கிறதே என்று சொல்லி செய்து முடிக்காமல் போகாதீர்கள். இதுதான் ராணுவ அதிகாரிகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம் என்று சொல்வார்கள். லூக்கா 9ஆம் அதிகாரம் 62ஆம் வசனம். அதற்கு இயேசு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல என்றார். எபிரேயர் 10:38, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். நாமோ கெட்டு போக பின் வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். விசுவாசம் உள்ளவன் பின்வாங்கி போக மாட்டான். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடினால் அவர் அவனை காத்துக் கொள்வார். எனவே நாம் கர்த்தர் மீது வைக்கும் நம்பிக்கையிலே ஒருபோதும் ஏன் இப்படி நம்பிவிட்டோம், ஏன் இப்படி சென்று விட்டோம் என்று இராமல், இந்த நம்பிக்கையை நம்மை வெட்கப்படுத்தாது என்று அறிந்தவர்களாய் மற்றவர்களுடைய குறை சொல்லுதல் நிறை சொல்லுதல் ஆகியவற்றை எல்லாம் விட்டு கர்த்தர் ஒருவருக்கே பயந்து கீழ்ப்படிந்து அவரை நேசிப்போமாக. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.